ஹாய் ஹாய் ஹலோ. இன்றைக்கி நம்ம பீன்ஸு, இந்த நீளமாக உருண்டையாக பீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீன்ஸை இன்னைக்கு பொரிக்க போகிறோம். எப்படி பொரிக்கிறேன்னு பாருங்கள். இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி பொரிக்க போகிறேன். இதுக்கு நம்ம பீன்ஸ் இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா பொடிசா அரிஞ்சிட்டு உப்பு போட்டு அளவாக உப்பு போட்டு இதை வேக வச்சுருக்கேன். இதை நம்ம பொரிக்க போகிறோம் இப்போ. இந்த பீன்ஸு இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பொரிகடலை இருக்கு இல்லையா, அந்த பொரிகடலையை கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் லேசாக கொர கொரன்னு நுணுக்கி வச்சுருக்கேன். இது இந்த இந்த பொ பொரியலில் நம்ம போட்டு செய்ய போகிறோம். தேங்காய் போடாமல் எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, கடுகு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இந்த மாதிரி தாளித்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தாளிக்க போகிறோம், அதனால இது ரொம்ப சவக்கக்கூடாது, ஓரளவு தான் செவந்திருக்கணும். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு, போதும். இப்போ நம்ம இந்த பீன்ஸை கொட்டி வதக்க போகிறோம். இந்த இதில் இருக்கிற தண்ணி, இதில் தண்ணி சத்து ரொம்ப இருக்கும், ஏன்னா அவிச்சது. இதை கொஞ்சம் அப்படியே அதை சுருங்க சுண்ட வதக்கணும். அப்படியே வதக்கினா இந்த சீ சீ சத்தம் கேட்குது இல்லையா, ரொம்ப தண்ணி இருக்கிறது அப்படி சத்தம் கேட்குது. சிம்மில் வச்சாலும் நல்லா தண்ணி போக வத வதக்கணும் வறுக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இருந்து இருந்து கிண்டி விடுவோம். ஒரு தடவை கிண்டி விடுவோம். பாருங்கள், அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காமல் பக்கத்துல இருந்து சிம்மில் வச்சாவும் வதக்கணும். நல்லா வதக்கி இதுலேருந்து தண்ணி சுய் சாயின்னு போயிடணும். இந்த சத்தம் குறையணும். இன்னொரு தடவை இருந்து கிண்டுவோம். பாருங்கள், இன்னொரு தடவை நம்ம நல்லா கிண்டி விட்டுருவோம். இந்த இப்போ நல்லா ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சைடு சைடில் கலர் கலர் மாறிடுது. இன்னும் தண்ணி சத்து இதில் இல்லை. அதனால் நம்ம இதை எடுத்துருவோம். எப்படி எடுப்போம்? இந்த பொரியலில் நான் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதை போட்டுருவோம். சிம்மில் வச்சுட்டு இந்த பொரியல்லையே எதுவுமே வேண்டாம், இவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொரியலில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு.